எங்க அஜித் தம்பி போயிட்டீங்களோ?
அஜித் நடிக்க போயிட்டாரு, ஷூட் போகுது போல.
வண்டியில் வெளியே நாலு இடத்துக்கு போறேன், அதான் அந்தந்த ஊர் பேச்சு கொஞ்சம் வரும். ஆ.
எங்க நீங்க எங்க சென்னை எங்க ஓட்டுறீங்க?
சென்னைக்கும் வருவாராமே.
நிறைய இருக்குது நம்ம ஊர் சைடு தான்.
அக்கா எனக்கு இந்த ஸ்பேனர் வேணும், பக்கத்துல ஒரு வண்டியை சரி பண்ண போறேன். <laughs> சரி போய் பண்ணுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க. பில்டிங் கூட ஏதாவது தேவைன்னா எடுத்துக்கோங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்றபடி சின்னமனூர் மஜா சீஸ் ஒரு வழியா தனா சீஸ் பாப்பா உங்களை விட்டுட்டா.
டயானா சிஸ்
டயானா சீஸ் பாப்பா உங்களை.
ஆமா, டயானா அழுகுது, சமைக்கணும் போல.
<laughs>
மற்றபடி சின்னமனூர்.
ஓகே அக்கா.
ம். சோஃபா செட்டு நல்லா இருந்துச்சு சங்கர் தம்பி. பா மழை இப்படி பெய்யுது, துணி வேற காயப்படும். தமிழ் ப்ரோ சப்போர்ட் பண்ணிட்டேன். என்னண்ணா விளம்பரம் போட்டுருக்காங்களா? ஆ நன்றி ரூபா சகோ. அதாவது எல்லை பாதுகாப்புக்கு அதானே அக்கா. நல்லா இருந்தது அக்கா. ஆமா நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. அந்த எவ்வளோ ப்ரோ?
எங்க வாங்குனீங்க?
நல்லா இருந்துச்சு.
அறுபத்தஞ்சாயிரமா?
அடேங்கப்பா.
அப்பனா அக்கா ஒரு வீடு கட்டுறேன், அக்காவுக்கு ப்ரெசன்ட் பண்ணிருங்க.
நாளைக்கே யூடியூப்ல சம்பாரிச்சுட்டு வீடு கட்டிடுவோம்ல அப்ப.
லைவ்ல இருக்க யாராவது மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. லைவ் ஓனர் கொஞ்சம் கேட்க மாட்டாங்க. எனக்கு வேணும்.
யார் வாங்கினாங்களா?
ஆகஸ்ட் வாங்கி வச்சிருக்கேன். ஏங்க அவன் எத்தனை வச்சிருக்கேன்?
கண்டிப்பா அக்கா, அவரும் எனக்கு யூடியூப் நண்பர் தான். அப்படியா? பசங்க என்ன பண்றாங்க சிஸ்? ஆகாஷ் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. டீயும் ஃபோன் பார்க்குறான், குட்டிமா ஃபோன் பார்க்குறான். மகா சிஸ்டர், நீங்கள் என்ன சமையல் ஸ்பெஷலாக சமைப்பீங்க?
நானா ஸ்பெஷலா சாப்பிடுவேன்.
அவங்க எல்லாமே ஸ்பெஷலாக சமைப்பாங்க. நான் தான் இப்போ சமை வீடியோனால நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அடிக்கடி சார். ஆமாம்டா யூடியூப் நண்பர்.
தமிழ் அண்ணா, தனாம்மா ஹார்டின் கொடுக்குறாங்க. ரூபா சிஸ் ரூபா சிஸ்டர், நீ புண்ண காட்டு.
உங்களுக்கும் ஹார்டின் ரூபா ரூப்ஸ்.
ஆர்டர் கொடுத்து செய்ய சொன்னேன்.
என்ன ரூபா சாக்கோ? ரூபா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா?
ம்.
சாய் சிஸ்டர் இன்னும் இல்ல. கத்தி. ஆமாம், எப்ப வீடு கிரக பிரவேசம் அக்கா? அதான் இப்பதான் யூடியூப்ல இன்னும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சதும். ஹாய் பிரவீன், வாங்க. பிரவீன் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஹைலைட்ஸ் வைக்கவா?
என்னத்துக்கு?